அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் குச்சனூர் அருள்மிகு சனீஸ்வர பகவான் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தேனி மாவட்டத்தில் சின்னமனூருக்கு அருகே குச்சனூர்ல இருக்கக்கூடியது அருள்மிகு சனீஸ்வர பகவான் திருக்கோயில். தமிழகத்தில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற சனீஸ்வரர் கோயிலாகும் இது. இந்த சனீஸ்வரர் கோயிலில் சுயம்புவாக பக்தர்களுக்கு சனி பகவான் காட்சியளிச்சிட்டு இருக்காரு. புண்ணிய நதியாக இருக்கக்கூடிய சுரபி நதிக்கரையில இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோயில்ல மற்ற கிரகங்கள் எதுவுமின்றி சுவாமி மட்டுமே காட்சியளிப்பது இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. குச்சனூர் அருள்மிகு சனீஸ்வர பகவான் திருக்கோயில் தினமும் காலை 7 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். சனிக்கிழமைகள்ல காலையில 6 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். மீண்டும் மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். திருவிழா காலங்கள்ல நடை திறக்கக்கூடிய நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது. குச்சனூர் அருள்மிகு சனீஸ்வர பகவான் திருக்கோயில்ல சுவாமியை வழிபடும் முறை என்ன? உதாரணமா இப்ப பூஜை செய்த பிரசாதத்தை வீட்டிற்கு கொண்டு வரலாமா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகங்களெல்லாம் சிலருக்கு இருக்கும். அதை பத்தின தகவலை நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.